யாகம்னா ஒரு ஹோம குண்டம் இருக்கணும், அதுல நெருப்பு நன்னா திகு திகுன்னு எரிஞ்சுட்டு இருக்கணும், நெய்யை எடுத்து எடுத்து கரண்டி கரண்டியா குத்தணும், அதோட பிரசாதம் பண்ணி வச்சிருந்தா அதை எடுத்து அதுல சேர்க்கணும். அதை சேர்க்கறதுக்கு ஹோதா, யார் ஒருத்தர் ஹோமம் பண்ணணுமோ அவர் உட்கார்ந்துருப்பார். பக்கத்துல ஒருத்தர் உத்காதா, மந்திரம் சொல்றதுக்கு ஒரு சுவாமி உட்கார்ந்துருப்பார். 10 பேர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பார். இதுதானே நம்ம யாகம்னா எப்பவுமே பார்க்கறது. அந்த யாகத்துக்கு ஏதோ ஒரு பலம் இருக்கும். அதே போல இப்ப நாம பார்க்க போற யாகத்தில் நெய்யு கரண்டி அதெல்லாம் கிடையாது, நேர நெருப்பு ஹோமகுண்டம் அதெல்லாமும் கிடையாது. இந்த யாகம் எதுனால் ஆத்மா தான் நெய், ஆத்மா தான் ஹவிஸ், அதுதான் நாம ஹோமத்துல சேர்க்க போறோம். இந்த ஆத்மாவை 5 இடத்துல சேர்க்கிறார்கள். இது ரொம்ப ஒரு ஆழமான அர்த்தம். உபனிஷத்துக்களிலே பஞ்சாக்னி வித்யா பிரகரணம்னு வரும். 5 அக்னிகளில் இந்த ஆத்மா ஆகுதி கொடுக்கப்படுகிறார். அதுல 5வது ஆகுதி கொடுக்கும் போதுதான் ஒரு மனித பிறவி எடுத்து பிறக்கிறார். பஞ்சம்யாகுதாவாபஹ புருஷவச்சசோ பவந்தின்னு ஒரு வாக்கியம், ரொம்ப முக்கியமான வாக்கியம். பிரம்மசூத்திரத்துல நிறைய விசாரம். சுவாமி எம்பெருமானார் தன்னுடைய ஸ்ரீபாஷ்யத்துல ஓஹோன்னு விசாரிச்சிருக்கார். பஞ்சம்யாகுதாவாபஹ, 5வது ஆகுதி கொடுக்கும் போது இவன் ஒரு ஆத்மா மனிதனாக பிறக்கிறான். அதுக்கு முன்னாடி எங்கேயோ 4 ஆகுதி கொடுக்கிறதா தெரியுது. எங்கேன்னு பார்ப்போம். நிறைய புண்ணியங்கள் பண்ணவன் சொர்க்கத்துக்கு போறான், நிறைய பாபங்கள் பண்ணியிருந்தா நரக்கத்துக்கு போட போறான். பாப புண்ணியங்கள் ஓரளவு பண்ணியிருந்தார்னால் நம்ம ஆட்டம் திரும்ப திரும்ப சம்சாரத்துல பிறந்து கொண்டிருக்க போகிறான். இதுவும் உண்டு, அதுவும் உண்டு, அதுவும் உண்டு. மொத்தமே கழிஞ்சு படுத்தினால் ஸ்ரீவைகுண்ட முக்தி அடைஞ்சிடுவார். இதுதான் 4 கணக்குன்னு வச்சுங்களேன். ஒன்னும் அடுத்தடுத்த பிறவிக்கு போகலாம், இல்ல புண்ணியலோகமாக சொர்க்கத்துக்கு போகலாம், இல்ல பாபலோகமாக நரகத்துக்கு போகலாம், இல்ல எல்லா கணத்தையும் நேர் செய்து தீர்த்து முடித்து விட்டு நேர ஸ்ரீவைகுண்டத்துக்கே போய்விடலாம். இப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதிலே எங்க ஆகுதி கொடுப்பார்? அடுத்தடுத்து பிறவி எடுக்கிறார்னு வச்சுப்போம். ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போயிட்டார், அங்கேயே போயிருந்தா கூட பண்ணின புண்ணியங்கள் தீர்ந்த பிற்பாடு சொர்க்கத்துல தொடர முடியாது. அங்கிருந்து இந்த ஆத்மாவை எடுத்து வெளியில போட்டுடுவா. அப்படி போடும்போது முதல் ஆகுதி ஆத்மா தான் ஆகுதி கொடுக்கப்படுறார். 2 சொல்லுவார்கள், ஸ்வதான் ஒரு பேரு, ஸ்வாஹான்னு ஒரு பேரு. நம்ம நெய் எடுத்து ஹோமகுண்டத்துல விடும்போது ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு உங்களுக்கு காதுல வாங்கியிருப்பிலே, அந்த ஸ்வாஹா ஸ்வாஹாங்கிறது 2 விதம். அக்னி பகவானுக்கு 2 பத்னிகள், ஸ்வாஹான்னு ஒரு பத்னி, ஸ்வதான்னு ஒரு பத்னி. நாம எந்த ஒரு பொருளை ஸ்வாஹான்னு சொல்லி விட்டாலும் அதை அந்த அக்னி அந்த பத்னி தேவதைகளுக்கு கொண்டு போய் விட்டுடுவா. அதாவது வாயு பகவானோ வருண பகவானோ இந்திரனோ ஆகாசத்தில் இருக்கிற தேவதைகளிடத்துல அது கொண்டு போய் சேர்க்கப்படும்.
அதே ஸ்வதா ஸ்வதான்னு சொல்லிவிட்டோன்னு வச்சுங்க, அப்ப மற்றொரு தர்மபத்னி அதை பித்ருக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பாள். எப்ப நம்ம பித்ரு தர்ப்பணம் பித்ருக்களை குறித்து ஹோமம்னு பண்ணாலும் ஸ்வதான்னு சொல்லி பண்ணிடுவா. எப்ப தேவதைகளை குறித்து ஹோமம் பண்ணாலும் ஸ்வாஹான்னு சொல்லி பண்ணுவா. ஸ்வாஹா தர்மபத்னி தேவதைகளுக்கு எடுத்து போவாள், ஸ்வதா தர்மபத்னி பித்ருக்களுக்கு எடுத்து போவாள். நாம முதல்ல இதை ஆகுதி கொடுக்கிறோமே, இதை தான் ஆத்மான்னு வைத்துக் கொள்க. அது நெய்யா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், தயிரா இருக்கட்டும், இப்போதைக்கு ஆத்மான்னு வச்சுங்கோ. அந்த ஆத்மாவை தான் ஆகுதி கொடுக்கணும். அதுல முதல் ஆகுதி சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க புண்ணிய பலம் தீர்ந்த பிற்பாடு ஆத்மாவெடுத்து வெளியில போடும்போது மேகம், அந்த மேகத்துலதான் இந்த ஆத்மாவை சின்னதா போட்டுடுவாளாம். முதல் ஆகுதி முடிந்தது, மேகத்தினிடத்துல இந்த ஆத்மா கொடுக்க போகிறார். அதற்கடுத்தது மேகத்திலேருந்து மழை மூலமா அவர் கீழே வருவர். அதைத்தான் விருஷ்டின்னு சொல்றார்கள். விருஷ்டின்னு ரெண்டாவது மழை. அந்த மழை மூலமாக ஆத்மா கீழே வந்து மீண்டும் ஆகுதி, பூமியில் ஆகுதி கொடுக்கப்படுவார். அடுத்தது பூமியிலே அந்த ஜலத்திலோட போய் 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 அதை கோதுமையா முளைக்கலாம், அரிசியா முளைக்கலாம், நெல்லா முளைக்கலாம், எதேதோ சாப்பிடக்கூடிய பொருளாக இருக்கலாம், அல்லது சாப்பிடக்கூடாத வேறு பொருள்களாகவும் இருக்கலாம். வைரமா இருக்கலாமே, தங்கமா இருக்கலாமே. பூமியில கொண்டு போய் போட்ட பிற்பாடு அது நல்லா சாப்பிடுற பயிராகவும் முளைக்கலாம், கள்ளி செடியாகவும் முளைக்கலாம், பூவாகவும் முளைக்கலாம், ஒண்ணுமே இல்லாம வைரம் தங்கந்த போலவும் ஆகலாம். எப்படி ஆகலாம்? ஆனா ஆகுதி கொடுத்தா எடுத்து அதுல ஒரு பயிர் விளையிறதுன்னு வச்சுங்க. இதுல இருந்து ஒரு புருஷன் அதை சாப்பிட போறார். சாப்பிடும்போது அந்த பயிருக்குள்ளே அந்த நெல்லு மணிக்குள்ள போன ஆத்மா, அவர் தான் இந்த ஓரிடமா பிரயாணிக்கிறார். அந்த நெல்லு மணிக்குள்ள போன ஆத்மா புருஷனுடைய பீஜம்னு போய் சேருகிறார். அவர் ஒரு புருஷனுடைய கர்ப்பத்துல போய் சேரணும். அடுத்த ஆகுதி, மூணாவது ஆகுதி முடிஞ்சது. அதுக்கப்புறம் நாலாவது ஆகுதி, அந்த புருஷனும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்க போறார்கள். அப்ப அந்த புருஷனிடத்தில் இருக்கக்கூடிய வீரியம் தேஜஸ், இது ஆகுதி மூலம் இந்த ஜீவாத்மா பெண்ணனுடைய கர்ப்பத்துக்குள்ள போய் சேர போகிறார். அது சேர்ந்தா தான் கடைசி ஆகுதி. முதல்ல மேகத்துல கொடுத்தா எடுத்து, மழையில் கொடுத்தாகி விட்டது, நெல்லில் கொடுத்தாகி விட்டது, அதுக்கப்புறம் புருஷனிடத்தில் கொடுத்தாகி விட்டது, பெண்ணினிடத்தில் கொடுத்தாகி விட்டது. ஆக அஞ்சு ஆகுதி. அதுல கடைசியில பெண்ணினிடத்தில் ஆகுதி கொடுக்கும் போதுதான் மனுஷன் அப்படிங்கிற பிறவி அவர் கிடைக்கிறது.